குருவே சரணம், குருபாதம் சரணம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து ஹரிதாஸ்ரீ. அரியலூர் மாவட்டத்திலேருந்து ஜெயங்கொண்டத்திலேருந்து பேசுகிறேன். அட்சய லக்ன பத்ததி அடிப்படை வகுப்பு வந்து ஜாயின் பண்ணி அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உயர்நிலை வகுப்பு வந்து முடிச்சிருக்கேன். அது இல்லாமல் பரிகார வகுப்பு வந்து கிளாஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. அது வந்து முடிக்க போகிறேன். இப்போது அட்சய லக்ன பத்ததி வகுப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு அருமையான வகுப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு மாற்றத்தை ஏற்படுத்தினது. 2025 எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் என்ன, விநாயகர் கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் எதுனாக்கா அது அட்சய லக்ன பத்ததி அந்த வகுப்பு தான். எனக்கு இவ்வளோ பெரிய மாற்றத்தை எனக்குள்ளே ஏற்படுத்தணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஒரு ஒரு விஷயங்களும் வந்து எனக்குள்ள அவ்வளோ சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஏன்னா முதல்ல நம்ம மாறும்போது தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து மாற்ற முடியும். மாற்ற முடியுங்கிறத விட நம்ம மாற்றணும்னு நம்ம முயற்சி பண்ண வேண்டாம், அதுவாக தானாக மாறும். நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்களை பார்த்து, நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளை பார்த்து, நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கூட பழகிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மாற்றம் அடைவாங்க. அதன் பிரகாரம் வந்து இந்த 2025 பிப்ரவரியில் வந்து பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். ஜூலை 5ஆம் தேதி வந்து உயர்நிலை வகுப்பு முடித்து சர்டிஃபிகேட் வாங்கினேன். அதை வாங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜோதிடம்னா என்னங்கிற ஒரு விஷயமே எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து இன்னைக்கு இந்த 2025 வந்து இப்படி ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தினது தான் அட்சய லக்ன பத்ததி அடிப்படை வகுப்பு தான். அதுக்கு என்னுடைய குருமாருக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய குருநாதர் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப நன்றி, அருளரசி அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு பாடம் நடத்தின அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றி. அந்த அட்சய லக்ன பத்ததி வகுப்பு வந்து எடுத்த அனைத்து ஆசிரியர்களும் ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, ரொம்ப அழகாக, எளிமையாக புரிகிற மாதிரி வந்து வகுப்பு எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க எளிமையாக சொல்லி கொடுக்கும்போது தான் என்னால் வந்து கற்றுக்க முடிஞ்சிச்சு. எனக்கு எப்போதும் ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக வந்து அது படிக்கும்போது தான் என் மண்டையில் வந்து பதியும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்க எளிமையாக நடத்தும் போது தான் எனக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. அடுத்தடுத்து இப்போ நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய கேள்விகளை வந்து கேட்கும்போது நான் அதுக்கான பதிலை வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நாள் வந்து எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலம்மா, நீ கரெக்டாக வந்து சொல்லிட்ட அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், என்னுடைய குருநாதரும் என்னுடைய குருநாதர் கண்டுபிடிச்ச சாஃப்ட்வேர் தான் அதுக்கு காரணம், அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி ஐயாவுடைய சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து நம்மளுடைய ஃப்யூச்சருக்கு என்ன தேவையோ அதுக்கான அனைத்து விஷயங்களும் அந்த சாஃப்ட்வேரில் வந்து இருக்குது. அடுத்த 10 நிமிஷத்தில் என்ன நடக்க போகுது, அடுத்த 1.5 மணி நேரத்தில் என்ன நடக்க போகுது, அடுத்த 45 நாளில் என்ன நடக்க போகுது, அடுத்த 1 இயரில், இது எல்லாமே வந்து நம்மளால கண்கூட பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒரு ஜோதிட வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்க இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே நமக்கு சொல்லி கொடுத்தது கிடையாது. இப்படி ஒரு கண்டுபிடிப்புமே நமக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்ட்வேர் எளிமையா ஐயா வந்து கண்டுபிடிச்சி அவ்வளோ ஒரு ஈஸியாக வந்து நம்ம கையில வந்து கொடுத்துருப்பாங்கன்னு அது ஒரு பொக்கிஷமா நமக்கு கிடைச்சிருக்கு நம்மளுடைய கைக்கு. அதை நம்ம வந்து அழகா வந்து பயன்படுத்தினாவே போதும். நமக்கு ஃப்யூச்சருக்கு பார்த்தீங்கன்னாக்க அந்த ஃப்யூச்சரில் ஒரு தடுமாற்றம் இல்லாமல் அடுத்தடுத்த லைஃப்பை ரொம்ப அழகாக கொண்டு போகலாம். அந்த கலியுகத்தில் வந்து நமக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அட்சய லக்ன பத்ததி வந்து கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஐயா எழுதின புக்கு பார்த்தீங்கன்னாக்க அது ரொம்பவே அருமையாக இருக்குது. எனக்கு எப்போதுமே நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு முறைக்கு 2-3 முறை படித்தாதான் புரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஐயா எழுதின அந்த 8வது புத்தகம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு படிக்கும்போது ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டைம் 2-3 டைம் அதை படிக்க படிக்க தான் அதில் என்ன சொல்கிறாங்க, அந்த அந்த புக்கில் என்ன ஐயா சொல்லியிருக்காங்கங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. அப்படியே நம்மளுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்குமான பதிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த புத்தகத்தில் வந்து நமக்கு நல்லாவே தெரியுது. ரொம்ப அற்புதமான புக்கு. எல்லா புக்குமே இப்போ நான் வந்து நம்ம யாருக்கும் ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த புக்ஸ் எல்லாமே நான் ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்குவேன். ஐயா எழுதின புக்ஸ் எல்லாமே அந்த 1லேருந்து 7 வரைக்கும் உள்ள புத்தகம் இருக்கும். அது இல்லாமல் 8வது புத்தகம் தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு தெளிவாக அதை படிக்க படிக்க நமக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்பவே வந்து அதில் அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்கும் போது நம்மளால் ஈஸியாக வந்து பலன்கள் எல்லாமே சொல்ல முடியுது. அக்யூரேட்டாக துல்லியமாக என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன நடக்க போகுது, அது எல்லாமே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அதை கணிச்சு சொல்லும் போதே. அதாவது பலன் ஜாதகம் பார்க்க வரவங்களுமே கூட பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இது எப்படிமா உங்களுக்கு சாத்தியமாகும், இது எப்படிமா நீங்க கணிச்சிங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்க்கவே இல்லை விநாயகர் வந்து எனக்கு இப்படி ஒரு பொக்கிஷத்தை வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த பிரபஞ்சத்துக்கும் அந்த பஞ்சபூதங்களுக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி, பஞ்சபூதங்களுக்கு நன்றி, என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி, என்னுடைய குலதெய்வத்துக்கு நன்றி, என்னுடைய குருநாதர் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி, எனக்கு வகுப்பு எடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய கோச்சுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ பரிகார வகுப்பு வந்து நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகுப்பு அட்டன் பண்ணும்போது நமக்கு ஒவ்வொரு வகுப்பும் நமக்கு ஒவ்வொரு விதமான புரிதலையும் ஏற்படுத்துது. அந்த விதத்துல பார்க்கும்போது பரிகார வகுப்பு அட்டன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப நிறைவான மாதிரி இருக்கு, மனசு ரொம்ப நிறைவான மாதிரி இருக்கு. ஏன்னா நமக்கு ஜாதகம் பார்க்க வரவங்க கிட்ட வந்து நம்ம பார்த்து முடிச்சுட்டு அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு கேட்கும்போது நம்ம அதை கொடுக்கும்போது தான் அது வந்து முழுமை அடையுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பரிகார வகுப்புல வந்து அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு இருக்கு. அது இல்லாமல் வந்து அதை நம்ம எப்படிலாம் வந்து பயன்படுத்தணும், எந்தெந்த இடத்துல பயன்படுத்தணும், எந்தெந்த இடத்துல வந்து பயன்படுத்தக்கூடாது. அது போக பார்த்தீங்கன்னாக்கா பரிகார வகுப்பு படிக்கும்போதே பொதுவாகவே நான் எல்லா பொருள்களுக்கும் நன்றி சொல்லி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். நான் தொடக்கூடிய பொருளாக இருக்கட்டும், பார்க்கக்கூடிய பொருளாக இருக்கட்டும், யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எல்லாமே எவ்ரி திங் வந்து thank பண்ணுவேன். அந்த பிரகாரம் இப்போ தண்ணின்னு எடுத்துக்கிட்டோம்னா தண்ணி ஒவ்வொரு முறையும் தொடும்போது, யூஸ் பண்ணும்போது, குடிக்கும்போது thank you water, love you வாட்டர்னு சொல்லுவேன் உதாரணத்துக்கு. இந்த மாதிரி எல்லா பொருளுக்குமே சொல்றது. அப்படி இருக்கும்போது இப்போ தண்ணின்னா என்ன, சந்திர பகவான் வராங்களா, அப்போ சந்திர பகவானுக்கும் நன்றி. அப்போ நம்ம வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறோம், டூ வீலரோ இல்லை காரோ நம்ம வந்து ஓட்டிட்டு போகிறோம், அதை வந்து எடுக்கும்போது தொடும்போதோ சரி. வாகனங்கள்னா என்ன, பொதுவாக சுக்கிர பகவான் வருவாங்க. அப்போ அந்த ஆடம்பர பொருள், இந்த நெக்லஸாக இருக்கட்டும், அந்த கம்மல், அப்போ இந்த ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் வருவாங்க. அப்போ இது ஒவ்வொரு பொருளையும் யூஸ் பண்ணும்போது சுக்கிர பகவானுக்கு நன்றி. அந்த மாதிரி எல்லா இப்போ எல்லோ கலர் பொருள்லாம் பார்க்குறோமா, அப்போ வந்து குரு பகவான் வராங்க, அப்போ குரு பகவானுக்கு நன்றி. அந்த மாதிரி எனக்கு பார்க்குற எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெய்வமாக தான் தெரியுது. அப்போ ரொம்ப கூடுதலாக நான் நன்றி சொல்ல ஆரம்பிச்சுட்டேன். அந்த நன்றிங்கிற ஒரு வார்த்தையை வந்து வேற லெவலில் அது வந்து கொண்டு போகுது. எனக்கு இந்த அளவுக்கு பிரபஞ்சம் இப்படி ஒரு பொக்கிஷத்தை வந்து இப்படி ஒரு குருவையும் இப்படி அட்சய லக்ன பத்ததிங்கிற அந்த ஜோதிட வகுப்பையும் எனக்கு வந்து கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பிரபஞ்சம் கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் இது. 2025 என்னால் மறக்கவே முடியாத அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப மிராக்கல் மாதிரி இருக்கு எனக்கு இந்த வகுப்பு ஜாயின் பண்ணதுலேருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்போதுமே வந்து நம்ம தியானம் பண்ணும்போது, யோகா பண்ணும்போது தான் நம்மளுடைய மனசும் சரி உடம்பும் சரி ரொம்ப லேசா இருக்கிற மாதிரி உணர்வோம், அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கும். இந்த வகுப்பு படிக்கும் போதே எனக்கு வந்து அப்படிதான் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நம்ம ஹாப்பியா இருக்கும்போது நம்மளை சுத்தி உள்ளவங்க ஆட்டோமேட்டிக்கா ஹாப்பி ஆயிடுவாங்க. எதுக்குமே கவலைப்படுறது கிடையாது. எல்லா நிகழ்ச்சியுமே நடக்குதா நடக்கலையா, நடந்துச்சுன்னா அமைப்பு இருந்துச்சு அது நடந்துச்சு, நடக்கலையா அமைப்பு இல்லை. அப்ப எல்லாத்தையுமே நம்ம அக்செப்டன்ஸுக்கு கொண்டுட்டு வந்துடுறோம். எது நடந்தாலும் அந்த ஏத்துக்கிற மனப்பான்மையும், அந்த எது கிடைச்சாலும் போதும் திருப்தி அப்படிங்கிற அந்த மனப்பான்மையும் வந்துச்சுன்னாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். லைஃபே ரொம்ப ஸ்மூத்தா போகும். அது மட்டும் இல்லாம இப்ப எனக்கு வந்து இந்த வயசுல இப்படி ஒரு வகுப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிற அனைத்து குருமார்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிச்சயமா அட்சய லக்ன பத்ததி வகுப்பு படிக்கணும்.
ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னாக்க என் வயசு பிள்ளைங்க எல்லாம் ஒன்று அந்த லவ், அந்த காதல் அப்படிங்கிற விஷயம், அந்த மனசுங்கிற விஷயத்துலலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது. ஏன்னா இந்த வயசுல அதுதானே வந்து மெயினான விஷயமா வரும். நான் அதுக்காக சொல்றேன், எல்லாத்துக்குமே இந்த வகுப்பு நமக்கு தேவைப்படுது. மெயினாக யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப முக்கியமான வகுப்பு. நீங்க வந்து இதை படிங்க. நம்ம படிக்கும் போதுதான் எந்தெந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம், நம்மளை சுத்தி என்ன நடக்குது, நமக்கு முதல்ல என்ன நடக்குது, நம்ம அதுல இருந்து நம்மளை எப்படிலாம் நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இந்த வகுப்பு நமக்கு A to Z நமக்கு கத்துக் கொடுத்துரும். இந்த ஒரு வகுப்பு படிச்சாவே போதும், இந்த கலியுகத்துல வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நடத்துறதுக்கு, அடுத்தடுத்து நம்மளுடைய சந்திக்கக்கூடிய மனிதர்களா இருக்கட்டும், வரக்கூடிய ஒவ்வொரு மனுஷங்க எல்லாமே பாத்தீங்கன்னாக்க காரண காரியம் இல்லாம நம்ம யாரையும் சந்திக்க மாட்டோம். அப்படி சந்திக்கும் போது ஒவ்வொருத்தவங்களும் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த கத்துக் கொடுத்துட்டே போயிட்டு இருப்பாங்க. இந்த உலகத்துல எவ்வளவோ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருந்தாலும் நிறைய விஷயங்கள் கண்டுபிடிப்பாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அது வந்து அந்த கண்டுபிடிச்சவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா இதுல என்ன ஒரு நமக்கு வரப்பிரசாதம்னாக்க கண்டுபிடிப்பாளர் மூர்த்தி ஐயாவும் இருக்காங்க. அண்ட் அது கண்டுபிடிச்ச விஷயமும் வந்து இப்போ லைவ்ல இருக்கு. அப்ப இதுவே நமக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம் தானே இது. அப்ப இந்த குருவுக்கு நம்ம வந்து நன்றி சொல்லணும். இப்படி ஒரு எளிமையான குரு வந்து எனக்கு பிரபஞ்சம் கொடுத்ததுக்கு கொடான கொடி நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நன்றி. எனக்கு வகுப்பெடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி. கோடான கோடி நன்றி. அனைவரும் வாங்க, அட்சய லக்ன பத்ததி வந்து படிங்க. உங்களுடைய லைஃப்ல நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். Thank you so much.